சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்டு நுணாவில் கிழக்கு கல்வயல் வீதிகள் அமைந்திருந்த பாரம்பரிய மரபுரிமை சின்னமான சுமைதாங்கி தனியார் ஒருவரால் முற்றாக இடித்து அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் சாவகச்சேரி நகரசபை உபதவிசாளர் கிஷோருக்கு அறிவித்ததை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்று நிலைமைகள் தொடர்பில் அவதானித்ததோடு இடித்த சுமைதாங்கியை இடித்தவர்களை வைத்தே மீண்டும் அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்டு பாரம்பரிய மரபுரிமை சின்னங்களை அடையாளப்படுத்தி தொல்பொருள் திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்படாத சின்னங்களை நகரசபை மூலம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார்.
ஆக்காலுக்குள்ள கட்டி கொண்டு வந்து இதுல போட்டிருக்கான், தள்ளி விட்டுருக்கான். டெக்கோவால டெக்கோவால ஒரு இடத்துல என்ன கொலையில் வந்து வெள்ளக்கல் மற்ற ஒரு இடத்துல இது சுமதாங்கி இருக்கண்டா, அது பதில் நல்ல கிணறு இருக்கும், ஆரஞ்சு கல் இருக்கும்.
கல் கல் வந்து வெள்ளை கல்லை வச்சு போட்டு ஆ ஆவரஞ்சு கல் இருக்கு.
ஓ ஓ பாய், நாங்க போய் பாக்குறோம் இந்த வீட்டு. ஓ கட்டா பண்ணணும், பின்ன செய்ய போறோம் செய்ய போறோம். சுமதாங்கி நகரத்தை பார்த்து நாங்கள் இப்ப நுணாவில் கல்வியல் வீதியில நிக்கிறோம். இதுல வந்து வீதியில இருந்த சுமை தாங்கி ஒன்று சுமை தாங்கி இருந்தது. இந்த வீதியில ரோட்டுக்கு வெளியில சுமை தாங்கி இருந்தது. அந்த சுமை தாங்கியை வந்து இந்த காணிக்காரர் இந்த தங்களோட காணியை துப்புரவு செய்ய அந்த சுமை தாங்கியை வந்து இடிச்சிருக்கணும். உண்மையில வந்து என்னன்னு சொன்னால் உண்மையில வந்து என்னன்னு சொன்னால் சுமை தாங்கி வந்து எங்கட ஒரு மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய நூற்றாண்டு காலமாக இருக்கக்கூடிய மரபுரிமை சின்னங்கள்லாம் இந்த சுமை தாங்கிகள். ஆனா இதை வந்து ஒரு பொறுப்பற்ற விதத்துல எங்கட மக்கள் தங்கள காணிகளுக்கு இடைஞ்சல் என்று சொல்லி அதை தட்டி அழிப்பதை இடித்து அழிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. உண்மையாக நகரசபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய சுமை தாங்கி ஆவுரஞ்சிக்கல் போன்றவற்றை எந்த ஒரு உள்வீதிகளில் இருந்தாலும் அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அவற்றை பாதுகாக்கும் நோக்கத்தோடு எங்களுக்கு அறிவிக்க முடியும். அவற்றை நாங்கள் நகர நகராட்சி மன்றம் ஊடாக பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. தொல்பொருள் திணைக்களம் சில முக்கியமான வீதிகளில் இருக்கக்கூடிய இப்படியான சுமைதாங்கி மற்றும் ஆவுரஞ்சிக்கல் அதனோட இந்த இளைப்பாறுகின்ற மடம் அல்லது குடிநீர் கிணறுகளை தொல்பொருள் திணைக்களம் அதனை தங்களுடைய தொல்பொருள் சின்னமாக அடையாளப்படுத்தி பாதுகாத்து வருகின்றது. ஆனால் கிராமங்களுக்குள் இருக்கக்கூடிய இவ்வாறான உள்வீதிகளில் இருக்கக்கூடிய இவ்வாறான சுமைதாங்கிகள் அல்லது மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. ஆகவே நகராட்சி மன்றம் என்ற ரீதியிலே நாங்கள் அவற்றை பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்கள் உங்களுடைய கிராமங்களில் உங்களுடைய வீதிகளில் இவ்வாறான மரபுரிமை சின்னங்கள் அல்லது பாதுகாக்கப்பட வேண்டிய சுமைதாங்கிகள் போன்றவை இருந்தால் அவர் தொடர்பாக என்னிடம் நேரடியாக தெரிவித்தால் அவற்றை பாதுகாக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறான ஒரு செயலிலே இனி யாரும் ஈடுபட வேண்டாம். இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக சாவகச்சேரி போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்டவர்கள் இந்த சுமைதாங்கியை மீண்டும் இருந்த இடத்திலே இருந்ததைப் போல கட்டும் வரைக்கும் கட்டாத விடத்து அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.